மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். சோழி பிரசன்னத்தின் மூலமாக Maanyan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாயன் மயனை ஆதரிக்கணும். திருத்தணியில் அமைகின்ற பாதசனீஸ்வரர் ஆலயம் வளர்வதற்கு இது ஒரு அமைப்பாக அமையும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது 2025 மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை பார்க்க போகிறோம். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. எல்லோரும் பேசிவிட்டார்கள், எழுதிவிட்டார்கள். ஆனாலும் நான் ஏன் இப்போ நான் இந்த நேரத்தில் இந்த சனி பயிற்சியின் பலன்களை சொல்ல தொடங்குகின்றேன் என்றால், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை தான் வலு. 3 7 10ன்னு சொல்லுவாங்க சனி பகவானுடைய பார்வை. கடந்த ஆண்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை எதுன்னு பார்த்தீங்கன்னா 3 7 10. அந்த 3 7 10ல 3 மேஷம், 7 சிம்மம், 10 விருச்சிகம். 2025 இப்போ அவருடைய பார்வை படப்போகிறது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா 3ல ரிஷபம், 7ல கன்னி, 10ல தனுசு. இந்த 2025 இப்படிப்பட்ட சனி பகவானுடைய பார்வை. குருவின் பார்வை கோடி நன்மை என்றாலும் கூட சனி பகவான் பார்வையை பொறுத்த வரைக்கும் கெடுபலனை எல்லாம் தராது. அஞ்சி விட வேண்டாம், பயந்து விட வேண்டாம், நடுங்கி விட வேண்டாம். கர்மாவுக்கு ஏற்ற பலனை தருவது தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்படி இருந்து விட்டால் நன்றாக இருக்கும். இதுதான் என்னுடைய ஆசை. அந்த வகையில பார்க்கும் பொழுது நான் ஏன் அந்த நெருங்கிய காலம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் இரவுல பயிற்சியாகிறார். ஒரு முக்கியமான விஷயம், எல்லா கிரகங்களும் முடிந்தவரை பகல் நேரங்களில் பயிற்சியானாலும் கூட இரவு பயிற்சி என்று சொல்வார். சனி பகவான் இரவு 9 மணிக்கு மேலே பயிற்சியாகிறார். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்வதை விட சனி பகவானுடைய தந்தை அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சூரிய கிரகண பயிற்சியும் நடைபெறுகின்றது. பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா மதியானம் கடுமையான ஒரு கிரகண பயிற்சியை சந்திக்க போகின்ற காலகட்டம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த சூரிய கிரகணம் நடைபெறுகின்ற காலத்தில் இரவு நேரத்தில் சனி பயிற்சி நடைகின்றது. இது எப்படி இருக்கும்? எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கமா அல்லது திருக்கணித பஞ்சாங்கமா என்று ஒரு குழம்பிய நிலையில ஒரு அருமையான நிகழ்வு தான் இந்த சோழி பிரசன்னம். பிரசன்னம் என்பது ஒரு அற்புதம். கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ நிகழ்காலத்தில் சொல்லக்கூடியதான் சோழி பிரசன்னம். அந்த வகையில் இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலனும் விளையிலும். நம்ம பார்க்க போறது யாருன்னா மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும்? திரும்பவும் சொல்கின்றேன், திருத்தணி அருமையான ஒரு ஆலயங்க. இந்த ஆலயம் கட்டுவதற்கான புண்ணியபுரம் இந்த மாயன் மயனை பார்க்கின்ற உங்கள் குடும்பத்தை தான் சேரும். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோழி பிரசன்னம் என்பது ஒரு அற்புதமான கலை. என் அன்னை கர்ணபிசாசனுடைய அருளால் தான் சொல்கின்றேன். அந்த வகையில 3 முறை சோழியை உருட்டுகின்றேன். காரணம் என்னன்னா, இந்த மேஷத்துல பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம், அந்த 3 நட்சத்திரத்தின் பலனும் சேர்ந்தே சொல்ல போகின்றேன். வாழிய நலம். மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லாபசனியாக இருந்தார். லாபசனியாக இருந்தவர் இப்ப ஏழரை சனியில விரய சனியாக அவர் தன்னுடைய நிலையை தொடங்க போகின்றார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களின் 6, 9ஆம் வீட்டை பார்க்கின்றார். உங்களுடைய 6, 9 வீட்டை பார்க்கிறார். அந்த 6, 9க்கு உரிய இடம் என்னன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. விரய சனி ஒரு மனிதனுக்கு விரயம் அப்படின்னு ஏன் சொல்றோம்? எதனால விரயம் வருது? தொழிலில் வரலாம், குடும்பத்துல வரலாம். இது ரெண்டு தாங்க விரயம். ஒரு மனிதனை பாதிக்கக்கூடியது தொழில் ரீதியா. தொழில் ரீதியாக விரயம் வரும்போது மனமுடைந்து போகின்றோம். குடும்ப ரீதியாக குடும்பத்துல சிக்கல், பிரச்சனை, துன்பங்கள், துயரங்கள் அடுக்கடுக்காக வரும்போது நடுங்கி போகின்றோம். ஆக இந்த விரய சனியாக அவர் இருந்தாலும் கூட கவலைப்படாதீங்க. அதை சுபசனியாக மாற்றுகின்ற வழியை நான் சொல்கின்றேன். அதே நேரமா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எதிர்மறை செயலை செய்வார். எதிர்மறைன்னா ஒரு நல்ல மனிதன், நல்ல ஒழுக்கத்துல ஒரு நேர்மையா நல்ல முறையில வாழக்கூடியவருடைய மனம் மாறும். தவறான பாதையை நோக்கி தவறான எண்ணங்களை உருவாக்குவார். அது மட்டும் கிடையாதுங்க, விரய வீடு என்பது வேகமான அலைச்சல். ஒரு எதையும் சீக்கிரம் செய்யணும், அப்பவே செஞ்சிடணும், இப்பவே பண்ணிடணும். அந்த விரயமாக வேகமாக செய்யக்கூடிய ஒரு செயலை தூண்டுவார். மந்தனாக இருந்தாலும் கூட அவருடைய செயல் என்னமோ வேகமான அலைச்சலும். பயணத்துக்குரிய வீடு இந்த இடம், பயணத்துக்குரிய வீடு கவனமாக கவனிக்கணும். அந்த பயணத்துக்குரிய வீட்டில் அவர் வருவதனால நீண்ட தூர பயணங்கள், தொழில் ரீதியா, திருமண ரீதியா, குடும்ப ரீதியா, எந்த ரீதியா இருந்தாலும் ஒரு பயணத்தினுடைய வீட்டுக்கு வருவதனால நிதானம், பொறுமை, எளிதில் யாரையும் நம்பாத ஒரு தன்மையோடு இருந்து கொள்வது சிறப்பு. சிலருக்கெல்லாம் கவலையே படாதீங்க. என்னுடைய அனுபவத்தை சொல்றேங்க. இந்த விரயசனி காலத்துல வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். புகழின் உச்சியை தொட்டவர்களை பார்த்திருக்கிறேன். இழந்ததை மீட்டவர்களை பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும். நல்ல தசாபக்தி, இறையருள், குருவருள் அமையுமானால் சனி பகவானுடைய இந்த விரய சனியை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டாம். அதே நேரம் நிதானமாக கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் இந்த 2 வருடத்துல சிறப்பு. சனீஸ்வரருக்கு உங்களால் முடிஞ்ச சனீஸ்வரர் ஆலயம் சென்று அவருக்கு உங்களால் முடிந்ததை ஒரு கருப்பு வஸ்திரம் சாத்தலாம், ஒரு எல் தீபம் ஏற்றலாம், ஒரு 2-3 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி அவருக்கு ஏற்றுவதற்கான முயற்சியில் அந்த ஆலயத்துக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் சனி பகவானுக்கு செய்யக்கூடிய சிறப்பு. அதே நேரத்தை ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன், உங்க கௌரவம். ஒரு மனிதனுக்கு வந்து கௌரவம் முக்கியம், சுய கௌரவம் முக்கியம். அதாவது தான் என்கிற ஒரு கௌரவத்தை விட சுய கௌரவம் அது இழந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தயவு செய்து இதை நான் சொல்ல வேண்டிய கடமை. சோழி பிரச்சனை இதை சொல்லு கௌரவம்னு சொல்லுவாங்க. சுய கௌரவம் ஒரு மனிதனுக்கு ஆணா இருந்தானே பெண்ணா இருந்தானே மேஷராசியில் இருப்பவர்களுக்கு சுய கௌரவத்தை எந்த காலத்திலும் விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாதிப்பு வரும், கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல இந்த காலகட்டத்தில் ஒரு இழந்த கௌரவத்தை திரும்ப பெறக்கூடியதையும் சனி பகவான் செய்வார், கண்டிப்பா செய்வார், கவலையே பட வேண்டாம். அதே நேரத்துல கடுமையாக பாதித்த நோய், நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலத்துல உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்திலையும். குறிப்பா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடன் பட்டா நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன் என்பது போல கடன்ங்க. அந்த கடன் நான் சொல்ல போற கடன் வேற, வாங்கிய கடன், பொருளாதார கடன் இல்ல, 7 ஜென்மம் பிறவி கடன் சொல்லுவாங்க. யாரோ செய்த கடன் பாவங்களும் புண்ணியங்களும் நம் தலையில் விடிவது தாங்க காரணம். நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, யார் கூடயும் கெடுக்கலை, யாரையும் ஏமாத்து, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம் என்று தலையில் கை வைத்து உட்கார்ந்திருக்கின்றார்கள் அல்லவா, அதுதான் கடன். அந்த கடன் தீர்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை மேஷராசிக்கு கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா லாப சனியாக இருந்து எந்த லாபத்தையும் தரவிட்டாலும் கூட இந்த காலத்துல என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு காலம். விரைய செலவு, மனதையும் உடையும் பார்த்து கொண்டாலே போதும், மற்றபடி இதை சுப செலவாக மாற்றிக்கொள்ளலாம். அதாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், சிறைக்கு சென்றவர்களும் செல்பவர்களும் இந்த காலகட்டத்தில் பயம் இல்லாமல் இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம். மேஷராசிக்கு ஏதோ சூழ்நிலை தெரிந்ததோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ சிறைக்கு சென்றவர்களும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிறைக்கு செல்வதற்கான சூழ்நிலை அமைந்தவர்களும் பயனின்றி நிம்மதியாக இருக்கலாம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது விட மனதை இறைவன்பால் திருப்பி விடுவீர்களால் அற்புதமான விளையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் நடப்பதற்கான அருமையான சந்தர்ப்பம், இழந்ததை பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று, மேஷராசிக்கு என் மனதுல சிலருக்கு இந்த சாபம் இருக்குமோ, பெண் சாபம் இருக்குமோ என்று தோன்றுகிறது ஏதோ ஒரு விதத்துல. அதனால நீங்க முடிஞ்சீங்கன்னா தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திருவிசைநல்லூர் சாப பாவங்கள், அந்த பெண் சாபத்துக்கே உரிய ஒரு கோவில் திருவிசைநல்லூர். அந்த ஆலயம் சென்று ஈசனை வழிபடுதல், ஒரு நாள் முழுவதும் அங்கு தங்கி அவனை வழிபாடு செய்வீர்களானால் இந்த பெண் சாபம் நீங்குவதற்கான உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம், உங்க பிள்ளைகள் மூலமா வரலாம், உங்க பெற்றோர் மூலியமா வரலாம், 7 தலைமுறையில வரலாம். அந்த பெண் சாபம் நீங்குவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி இரவு நேரத்துல நடக்குது, அதனால சாபம் நீக்குவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல அந்த கிரகணத்திலிருந்து விடுபடுகின்ற ஒரு அற்புதமான காலம். குறிப்பா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உங்களால் முடிந்த அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பு.